Hi friends, நான் லக்ஷ்மி. இன்றைக்கான வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா சுவையான, ஆரோக்கியமான, சாஃப்டான ஒரு plum cake recipe தான் பார்க்க போகிறோம். கிறிஸ்மஸ் வந்துருச்சு இல்லையா? அந்த கிறிஸ்மஸ்க்கான சாஃப்டான ஒரு கேக்கை நம்ம வீட்டிலே எப்படி தயார் பண்ணலான்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட கேஹெச் கியூட்டி சேனல் ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் எடுத்துக்கிட்டது ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு. நீங்கள் மைதா மாவு வேணுன்னா கூட மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். கால் கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கிற போகிறோம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இதை எல்லாத்தையும் ஒரு சன்னி வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள் எதுவும் இருக்கக்கூடாது. கட்டிகள் இருந்துச்சுன்னா ஏர் பபிள்ஸ் வந்து வாங்கும். இப்போ கேக்கு வந்து நமக்கு பேக் ஆகும்போது உள்ளே அமுங்கிரும். அதனால் சலிச்சு எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா அகண்ட பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நம்ம மாவை வந்து நல்லா பீட் பண்ணணும் இல்லையா, அதனால் அகண்ட பாத்திரமாக எடுத்துகிட்டு இந்த மாவை ஃபுல்லாக அதில் ஆட் பண்ணிவிட்டு கால் கப் அளவுக்கு நான் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் பட்டர் வேணால் பட்டர் மெல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இதில் சேர்க்குறதுக்கான நட்ஸு வந்து எல்லாமே கால் கப் எடுத்திருக்கேன். கிஸ்மிஸ், முந்திரி, பாதாம், நீங்கள் பிஸ்தா வேணால் பிஸ்தாவும் ஆட் பண்ணிக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணியிருக்கேன். செரி இருந்தால் செரியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு அதையும் பவுட்ரு பண்ணிவிட்டு வந்து சலிச்சு அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் இந்த ப்ளம் கேக்குக்கான வாசனையை வந்து கொடுக்க போகிற பொருள். அதுக்கப்புறம் துளியில் ரெண்டு துளி அளவு உப்பு வந்து இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு இதுக்கு சுகர் சிரப் நம்ம ரெடி பண்ணிடலாம். முக்கால் கல கப் அளவுக்கு வந்து நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. அது கலக்கும்போது பார்த்திங்கன்னா தேன் கலர் கிடைக்கணும். இதோட நிறம் வந்து நமக்கு தேன் கலரில் கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படியே கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இந்த நேரத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கால் கப் அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பபுள் ஃபார்ம் ஆகி கட்டியாகும், பயப்பட வேணாம். ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தான் தண்ணி சேர்க்கணும். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் திருப்பி வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ண பிறகு இது மாதிரி மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும்.
இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச நட்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இது நல்லா இதில் பாயில் ஆகணும். அஞ்சு நிமிஷம் கொதிக்கும் போது எல்லாமே நல்லா கெட்டியாக வந்துடும். அஞ்சு நிமிஷத்தில் கழித்து இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அது ஆறட்டும். இப்போ மாவை வந்து தண்ணி ஊற்றி நம்ம கலக்க ஆரம்பிச்சிடலாம். கட்டிகள் எதுவும் இல்லாமல் மாவை வந்து தண்ணி ஊற்றி கலக்க ஆரம்பிச்சிருங்க. அரை கப்பு தண்ணின்றது சரியாக இருக்கும் இதுக்கு. நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. என்கிட்ட பீட்டர் இல்லை, அதனால் நான் இதை வச்சு ஃபோக் ஸ்பூனை வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த ஆற வச்ச நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து இதில் ஒன்றா கலந்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் ஆல்ரெடி கேக் ட்ரேவை வந்து கீ தடவி எடுத்து வச்சுட்டேன். நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவை இதில் ஊற்றிட்டு நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. ஏர் பபிள்ஸ் இருந்துச்சுன்னா வெளியில் வந்துடும். பேனை வந்து குக்கரை வந்து நான் வந்து டென் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிட்டேன். பத்து நிமிஷம் ஹீட் ஆயிரும். ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா உள்ளே ஒரு சின்ன கம்பி மாதிரி வச்சு அது மேலே கேக் ட்ரேவை வச்சு மூடி வச்சுருங்க. நாற்பது நிமிஷம் பேக் ஆகணும். அதில் இருபது நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நட்ஸ் ஏதாவது நீங்கள் மேலே டெக்கர் பண்ணுறதுனா இருபது நிமிஷம் கழித்து அதை இதை எடுத்து நட்ஸ் எல்லாம் டெக்கர் பண்ணிவிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து அது பேக் ஆகணும். இப்போ நல்லா பேக் ஆயிடுச்சு. ஆஃப்டர் ஃபார்ட்டி மினிட்ஸ் கழித்து தான் இப்போ உங்களுக்கு காட்டினேன். நல்லா பேக் ஆயிடுச்சு. கம்ப்ளீட்டாக இதை ஆற விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா பேக் ஆயிடுச்சு. அதோட கலரும் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பரான கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. டெக்கர் வந்து உங்களோட ஐடியா தான். இப்போ அதை நான் கட் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு பாருங்கள் உள்ளர. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதில் ஆல்கஹால் எதுவும் சேர்க்கலை, முட்டை எதுவுமே சேர்க்கலை, மைதாலையும் செய்யலை. அதனால் ரொம்ப ஹெல்த்தியானது தான். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டையும் கொடுங்க, லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.